Hi hello everyone. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, சமாதி நிலை அடைவது எப்படி, சமாதினா என்ன, இது தாத்பரியத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது எடுத்துக்கிட்டோம்னா சமாதிங்கிறது வந்து பெரிய பெரிய ஞானிகள், முனிவர்கள், ரிஷிகள் இவங்களால மட்டும்தான் அடைய முடியுமா, ஏன் சாதாரண மனுஷங்களால அடைய முடியாதான ஒரு கேள்வி உங்க மனசுல வந்து இருக்கலாம். அப்ப இந்த வீடியோ முழுசா பாருங்க. ஏன்னா வந்துட்டு ஏன் வந்து அதை அடையறதுக்கு நிறைய பேருக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்னு. வந்துட்டு இதை நீங்க தெரிஞ்சுக்காம, நான் இன்னைக்கு சொல்ல போற இந்த வீடியோல இருக்க தாத்பரியத்தை நீங்க தெரிஞ்சுக்காம உங்களுக்கு வந்து சமாதி நிலை அடையிறது சாத்தியமே கிடையாது வாழ்க்கையில. இது மட்டும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்ப சமாதி நிலை நீங்க அடையணும் அப்படின்னா நீங்க வந்து இந்த தாத்பரியத்தை ஃபர்ஸ்ட் நீங்க ஃபாலோ பண்ணணும். அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நான் சொல்ற கான்செப்டை நீங்க ஃபாலோ பண்ணாதான் சமாதி நிலையை நீங்க அடைய முடியும். எல்லாருமே இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த சொல்றேன், எல்லாருமே சமாதியை வாழ்க்கையில ஒரு ஒரு கட்டங்கள்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இருக்கிறோம். சமாதினா உச்சபட்ச ஆனந்தம் நிலை தான் வந்து சமாதி. ஆனா அதை தக்க வச்சுக்க முடியறது இல்ல. சமாதி நிலையை வந்து எப்பாவது ஒரு டேஸ்ட் பண்றதுங்கிறது ஒரு மொமெண்ட்ரி டேஸ்ட் பண்றதுங்கிறது ஒண்ணு. அதை தக்க வச்சு அதை உங்க வாழ்க்கையில வந்துட்டு அதை வந்து ஒரு சஸ்டைனபிளா கொண்டு போய் உங்க வாழ்க்கையில அது பலன் கொடுக்கற மாதிரி கொண்டு போறதுங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சமாதி வந்து பல விதமான சமாதி இருக்கு. சமாதினா நிறைய பேர் வந்துட்டு ஒரு விதமான டைப் ஆஃப் சமாதி தான் நினைக்கிறாங்க. சமாதினா பல விதமான சமாதி இருக்கு. அப்படிங்கிற போது ஒரு ஒரு சமாதியும் உங்களுக்கு ஒரு ஒரு விதமான பாசிட்டிவ் எஃபெக்ட் வந்து உங்க லைஃப்ல கொடுக்கும். அதனால வந்துட்டு சமாதி நிலையை அடைவது எப்படிங்கிற அந்த டாபிக் வந்து ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இந்த டாபிக் வந்து ஒரு கடல். ஆனா வந்துட்டு பேசிக் வந்து நான் உங்களுக்கு செட் பண்ணிடுறேன். பேசிக்கே வந்து கொஞ்சம் காம்ப்ளெக்ஸா இருக்கும், பட் இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் அதை சிம்பிளிஃபை பண்றேன். 8 விஷயங்கள் இருக்கு சமாதி நிலையை அடையிறதுக்கு. ஏதாவது வந்து ஃபர்ஸ்ட் 7 விஷயங்கள் நீங்க வந்து கரெக்டா பண்ணாதான் சமாதி நிலையை அடைய முடியும். யமா, நியமா, ஆசனா, பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணா, தியானா, சமாதி. இது வந்து அஷ்டாங்க யோகம் பாங்க. இந்த அஷ்டாங்க யோகத்துல 8 நிலை இருக்கு. இந்த 8 படிநிலையை நீங்க தொட்டாதான் கடைசியில அந்த சமாதி நிலை உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஃபர்ஸ்ட் 7 நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு சமாதி நிலை கிடைக்காது. இந்த ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர்த்துக்கு எடுத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் 2 ஸ்டெப் ஏற்கனவே நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கும். இந்த யமா நியமானா என்னன்னா, சில குணாதிசயங்கள் உங்க வாழ்க்கையில கொண்டு வரணும், ஒரு பாசிட்டிவ் குவாலிட்டி கொண்டு வரணும், பாசிட்டிவ் பிஹேவியர்ஸ் வந்து கொண்டு வரணும். அதாவது வந்து ஒரு நல்ல வழிமுறை, அதாவது வந்து நல்ல பிஹேவியர்ஸ், நல்ல ஒழுக்க முறையை வந்து கொண்டு வரணும். இதான் உங்களுக்கு யம நியமா வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுது. அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு அஹிம்சா, அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள், நீங்க வந்து திருடக்கூடாது, ஹானஸ்டா இருக்கணும், இந்த மாதிரி வந்து விஷயங்கள். இந்த மொராலிட்டியோ பிஹேவியரல் ட்ரைட்ஸை வந்து கரெக்டா நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். இது ரெண்டும் இல்லைன்னா நீங்க வந்துட்டு என்ன பூஜை உபாசனை பண்ணாலும் சமாதி நிலையை வச்சிருக்க முடியாது உங்க லைஃப்ல. ஒன்னதை தக்க வச்சுக்க முடியாது, அடைஞ்சாலும் வந்து வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி. சோ இது ரெண்டு வந்து அடிப்படை. இது மோஸ்ட் ஆஃப் the ஆன்மீகத்தில் இந்த வீடியோல பார்க்கக்கூடிய எல்லாத்துக்கும் இருக்கும். அது வந்து எனக்கு வந்து மாற்று கருத்து கிடையாது. அப்படிங்கிற போது இந்த ஃபர்ஸ்ட் 2 நிறைய பேருக்கு பிரச்சனை இல்லை, மீதி எலமெண்ட் மிஸ் ஆகும் நிறைய பேருக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா. இந்த மிச்சம் இருக்கிற அந்த நடுவுல இருக்கக்கூடிய இந்த 6, இந்த 5 விஷயம் இருக்கு பாத்தீங்களா, இந்த 5 வந்து நிறைய பேருக்கு இருக்காது. இப்ப இந்த 5ஐயும் நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். இந்த 5 என்னங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஆசனா வந்து நான் மூணாவது விஷயம் சொல்றேன். ஆசனானா வந்துட்டு வெறும் உடம்ப வளர்ச்சி பண்ற ஆசனா மட்டும் ஆசனான்னு கிடையாது. ஆசனாங்கிறது என்னன்னா உங்க உடலை வந்துட்டு ஒரு பக்குவ நிலைக்கு கொண்டு வரக்கூடிய விஷயங்களை நீங்க செய்யணும். இதுதான் ஆசனா. அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆரோக்கியமான உணவு பழக்க முறை, ஆரோக்கியமான வாழ்வியல், இது எல்லாத்தையும் நீங்க செய்யறது வந்துட்டு ஆசனா இன்டைரக்டா நீங்க பண்ற மாதிரி தான். இந்த ஆசனாஸ் வந்து இன்டைரக்டா என்ன பண்ணணும், நீங்க ஆசனா பண்ணும்போது உடம்ப ஒரு விதமா வளைக்கிறீங்க, ஒரு விதமா பண்றீங்கிற போது சர்டைன் சக்கராசை வந்து பலப்படுத்தும். அந்த சர்டைன் சக்கராசோட நாடிகளை வந்து பலப்படுத்தும். நாடிகளை பலப்படுத்தும் போது பிராணசக்தி அதுக்குள்ளார உள்ள இறங்கும் போது அந்த பிராணாவை வந்து கரெக்டா தக்க வச்சுக்க முடியும், அதை கரெக்டா யூஸ் பண்ண முடியும். இதனாலதான் வந்து ஆசனா வந்து தேர்டா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பிராணாயாமா வருது பாத்தீங்களா. ஃபர்ஸ்ட் உங்க நாடிகள் வந்து பலமா இல்லைன்னா நீங்க பிராணாயாமா பண்றது வேஸ்ட். ஏன்னா பிராணாயாமா உங்களால தக்க வச்சுக்க முடியாது. பிராணசக்தி உங்க உடம்புக்குள்ளார ஓடுற அந்த சக்தி ஓட்டம், அந்த பிராண ஓட்டத்தை வந்து உங்களால தக்க வச்சுக்க முடியாது, அதை கரெக்டா யூஸ் பண்ண முடியாது. இதனாலதான் ஆசனாக்கு வந்து மூணாவது ஸ்டெப் கொடுத்தது. ஃபர்ஸ்ட் உங்களோட செயல்பாடுகள், உங்களோட குணாதிசயங்கள், இதை கரெக்டா வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஆசனாக்கு போறீங்க. ஆசனா எடுத்துக்கிட்டோம்னா உங்க பிராண ஓட்டத்தை வந்து ஓடக்கூடிய அந்த நாடிகளை பலப்படுத்துறதுக்கு இந்த ஆசனாஸ் என்ன பண்ணும்னா உங்க நாடிகளை வந்து பலப்படுத்தும். அதுக்கு வந்துட்டு நீங்க வந்து ஆசனா மட்டும் தான் பண்ணணும் அவசியம் இல்லை. ஆரோக்கியமான வாழ்க்கை முறையும் ஆரோக்கியமான உணவு பழக்க முறைகள், அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம லைஃப் ஸ்டைல் நீங்க மெயின்டைன் பண்ணாலே ஆசனா நீங்க கரெக்டா வச்சிருக்கீங்கன்னு தான் அர்த்தம். இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிராணாயாமம் வரும். பிராணாயாமானா என்னன்னா, பிராணாயாமா நீங்க தனிப்பட்ட முறையில ஒண்ணு உங்க உடம்புல வந்து இந்த பிராண ஓட்டத்தை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கான அந்த இதை நீங்க இது பண்ணணும். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் 3 விஷயங்கள் உங்க உடல் சார்ந்தது, நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்க உடலை வந்து பலப்படுத்தும். இந்த ஆசனா வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயம் உங்க உடலையும் மனசையும் ஒரு லெவல்ல பலப்படுத்தும். ஆனா பிராணாயாமா எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க பிராண உடலை டைரக்டா டார்கெட் பண்ணும். உங்க பிராணிக் மைண்டை வந்து பிராணிக் ஏரியாவை வந்து பிராணமய கோர்ஸா வந்து டார்கெட் பண்ணும். இந்த பிராண உடல்ல வந்துட்டு பிராணசக்தி கரெக்டா ஃப்ளோ ஆகும்போது என்ன ஆகும்னா உங்க உடம்புல சக்தி ஓட்டம் வந்து சீரா இருக்கும். இப்ப இந்த பிராணாயாமா இருக்கும். பிரத்யாகாரம்னு ஒண்ணு இருக்கு, இந்த அஞ்சாவது எலமெண்ட். இங்கதான் குதக்கம் ஆரம்பிக்குது. ஏன்னா பிராண உடல்ல வந்துட்டு பிராண ஃப்ளோ ஆகுது, பிராண உடல் பலமா இருக்குது. ஆனா பிராண உடல்ல இருந்து எனர்ஜி வந்து வெளியில ஸ்கேட்டர் ஆகாம நீங்க பாத்துக்கணும். இந்த இடத்துல தான் பெரிய தடங்கள் இருக்கு. என்னன்னா உங்க மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய சில வந்து கெட்ட தன்மைகள் இருக்கும். இந்த கெட்ட தன்மைகள் நீங்க என்னதான் வந்து ஒரு மாரலி வந்து கரெக்டான ஒரு பர்சனா இருந்தாலும் இதுவா இருந்தாலும் உங்களுக்குள்ளாரையும் சில கெட்ட தன்மைகள் இருக்கும். கெட்ட தன்மைன்னா நீங்க கெட்டவங்களா இருக்கணும்னு அவசியம் இல்லை, நான் அப்படி சொல்லல. கெட்ட தன்மைகள்ல இப்ப தாழ்வு மனப்பான்மை எடுத்துக்கோ. தாழ்வு மனப்பான்மை ஒரு கெட்ட உணர்ச்சி தானே. அதனால இன்னொருத்தங்களை நீங்க உங்க தாழ்வு மனப்பான்மையை வச்சு காயப்படுத்திக்க போறது இல்ல. ஆனா தாழ்வு மனப்பான்மையை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களை காயப்படுத்தும்ல. அப்ப அது வந்து பிரத்யாகாரம் என்ன அர்த்தம்னா உங்க உள் மனசை வந்து நீங்க வந்து ஆராயக்கூடிய அந்த தன்மை தான் பிரத்யாகாரம். நீங்க உங்க உள் மனசுக்குள்ளார அந்த அட்டென்ஷனை கொண்டு போய் பிராணசக்தியை ப்ராப்பரா எஸ்டாப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறம் உங்க உள் மனசை ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். பிராணசக்தி எவ்வளவுக்கு எவ்வளவு உங்க உடம்புல அதிகமாகுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்க மனசுல வந்து ஃபோக்கஸ் பண்றது ஈஸி. நிறைய பேர்த்தனால ஏன் ஃபோக்கஸ் பண்ண முடியல, உங்க உடம்புல எனர்ஜியே இல்லைங்கிற போது ஃபோக்கஸ் வந்து எப்படி வரும்? உடம்புல எனர்ஜி இருந்தா தானே ஃபோக்கஸ் கிடைக்கும். உடம்புல எனர்ஜியே இல்லை, நீங்க எதுல ஃபோக்கஸ் பண்ணுவீங்க? எனர்ஜி இருந்தா தானே ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஃபோக்கஸ்ங்கிறது என்ன? ஒரு விஷயத்துல ஒரு எனர்ஜியை வந்து கொண்டு போறது. உங்களுக்கு எனர்ஜி இருந்தா தானே அது ஒரு டைரக்ஷன்ல கொண்டு போய் போக முடியும். அப்படிங்கிற போது இந்த பிராண உடல்ல சக்தி நீங்க அதிகமா தேக்க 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 ப்ராப்பரா பிராணாயாம பண்ணி உங்களோட மைண்டை வந்து ஃபோக்கஸ் பண்றது ரொம்ப ஈஸி. அப்ப அடுத்த படிநிலை மைண்டை நோக்கி உங்க எனர்ஜி வந்து போக ஆரம்பிக்குது. போக ஆரம்பிக்கும் போது எதெல்லாம் உங்க இறைநிலையை நோக்கி போறதுக்கோ உங்களோட மேன்மையை நோக்கி போறதுக்கான தடங்கல்கள் இருக்கோ அதெல்லாம் ரிலீஸ் பண்ணும். இதுதான் வந்துட்டு பிரத்யாகாரம். அதை வந்து ஐடென்டிஃபை பண்றது, அந்த process of identifying the things that hold you back. உங்களை மேன்மை அடைவதற்காக தடுக்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிப்பதுதான் பிரத்யாகாரம்.
இதான் வந்து அஞ்சாவது படிநிலை பிரத்யாகாரா. Whatever blocking you from achieving what you want, உங்கள் மேன்மையை அடைவதற்கு தடுக்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிப்பது. அது உணர்ச்சியா இருக்கலாம், தாட் ப்ராசஸா இருக்கலாம், பிலீஃப் பேட்டர்னா இருக்கலாம், எதுவாக ஆனாலும் இருக்கலாம். இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறது. அடுத்தது எடுத்துக்கிட்டீங்கன்னா தாரணா. அப்புறம் எதெல்லாம் உங்களை மேன்மை அடையிறதுக்கு தடுக்குதோ அதுக்கு எதை வந்து ஃபோக்கஸ் பண்ணா அந்த விஷயங்களை சரி பண்ணலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், உங்களுக்கு அடிக்ஷன் ஹேபிட் இருக்குன்னு வைங்க. இந்த அடிக்ஷன் ஹேபிட் வந்து உங்க பிரத்யாகாரான்னு வைங்க. அதாவது நீங்க ஃபோக்கஸ், அதான் வந்துட்டு உங்க மேன்மையை தடுக்கிறதுக்கான விஷயம்னு வைங்க. அடுத்தது தாரணானா என்னன்னா ஃபோக்கஸ். நீங்க எதை ஃபோக்கஸ் பண்ணா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு காட்டக்கூடிய விஷயங்கள் தான் தாரணா. அப்போ விஞ்ஞான பைரவ தந்திரான்னு ஒரு வீடியோ போட்டிருக்கு, நீங்க பாத்திருப்பீங்க. அதுல 112 டெக்னிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. 112 டெக்னிக்ஸ் கிடையாது, அது 112 தாரணா. 112 விதமான விஷயங்கள்ல நீங்க வந்து உங்க வாழ்க்கையை வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். சோ இதுல எந்த தாரணா உங்களுக்கு சூட் ஆகும், அந்த 112ல எது உங்களுக்கு சூட் ஆகும், எது உங்களோட பிரத்யாகாரம் அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க உள்நிலையை சரி பண்றதுக்கோ கரெக்டா கொண்டு வர்றதுக்கோ உதவி பண்ணும். இதுதான் வந்து தாரணா. இந்த தாரணா வந்து நீங்க எடுக்கும்போது என்ன நடக்கும்னா, கரெக்டான விஷயத்துல உங்க லைஃபை ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த தாரணா தான் வந்துட்டு தியானாவா மாறுது. இப்போ கரெக்டான விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஆழமான ஃபோக்கஸ் கிடைக்கும். இந்த ஆழமான ஃபோக்கஸ் தான் தியானம். தியானம்ங்கிறது ஒண்ணும் கிடையாது. நிறைய பேர் வந்து மெடிடேஷன்ங்கிறத வந்து உட்காந்துட்டு கண்ண மூடி உட்காந்து நான் வந்து தியானம் பண்றேன் தியானம் பண்றேன். தியானம் நீங்க பண்ண முடியாது. தியானத்தை நீங்க அடையத்தான் முடியும். தியான நிலையும்பாங்க. தியானத்தை செய்யறது கிடையாது. தியானம் வந்து ஒரு செயல்பாடு நிலை கிடையாது, அது அடையிற நிலை. கரெக்டான விஷயத்துல உங்க போக்கஸ் இருக்கு, கரெக்டான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா என்ன நடக்கும்னா உங்களுக்கு தியானம்ங்கிறது வந்து பை ப்ராடக்டா கிடைக்கும். தியான நிலையை நீங்க அடையலாம். ஏன்னா இப்போ கரெக்டான விஷயத்துல நீங்க போக்கஸ் பண்ணல, உங்களுக்கு தேவையான விஷயத்துல நீங்க போக்கஸ் பண்ணலன்னா உங்களால அந்த போக்கஸ் ஒரு இடத்துல நீங்க தக்க வைக்க முடியுமா? முடியாது. கரெக்ட்டுங்களா? அப்ப என்ன நடக்கும்னா நீங்க வேற விஷயத்துல போக்கஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு திருப்தி கிடைக்காது. எப்படின்னா, இந்த விஷயத்த போக்கஸ் பண்றேன், எனக்கு அதனால பைசாக்கு பிரயோஜனம் இல்ல, so I will shift my focus to another thing, another thing, another thing, another thing. கடைசியில ஒரு விஷயத்த கூட உருப்படியா நீங்க போக்கஸ் பண்ணிருக்க மாட்டீங்க. இப்போ கரெக்டா எந்த விஷயத்துல போக்கஸ் பண்ணா உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்னு நீங்க கண்டுபிடிச்சு அதுல உங்க போக்கஸ் போடுற அந்த தாரணாவை நீங்க கரெக்டா செட் பண்ணிட்டீங்கன்னா தியான நிலையை அடையிறது ஈஸி. அப்ப என்னன்னா அந்த போக்கஸ் வந்து உங்களுக்கு ஆழமா போகும். ஆழமா போக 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 உங்க வாழ்க்கையில சந்தோஷம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு போக்கஸ் ஆழமா இருக்கோ அவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு வாழ்க்கையில வந்துட்டு சந்தோஷமும் சுகமும் சாந்தமும் செல்வமும் இருக்கும் உங்க லைஃப்ல. அப்போ இந்த போக்கஸ் டீப்பா போகணும். அதுக்கு வந்து நீங்க கரெக்டான போக்கஸ் பாயிண்ட் எடுக்கணும். இப்ப இது எல்லாத்தையும் நீங்க அட்ரஸ் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நிலை, அதாவது வந்து இந்த பாசிட்டிவ் ஃபீலிங் ஸ்டேட் அப்படிங்கறத சமாதி. ஃபர்ஸ்ட் கரெக்டா உங்க பிஹேவியரையும் உங்களோட ஆக்ஷனையும் நீங்க செட் பண்றீங்க. செகண்ட், உங்களோட பாடியை நீங்க வந்து கரெக்டான ஒரு நிலைக்கு கொண்டு வரீங்க லைஃப் ஸ்டைல் மூலமா. தேர்டு, நீங்க பிராணசக்தி இன்க்ரீஸ் பண்றீங்க, உங்க பாடியில அந்த எனர்ஜியை நீங்க இன்க்ரீஸ் பண்றீங்க. ஃபோர்த்து, எதெல்லாம் உங்களோட வாழ்க்கையில பெரிய தடங்கல்களா இருக்குங்கிறத நீங்க கண்டுபிடிக்கிறீங்க. உங்களோட மேன்மைக்கு அந்த தடங்கல்களை கண்டுபிடிச்சு அதை நீங்க நிவர்த்தி பண்றீங்க. ஃபிஃப்த்து, கரெக்டான மத்த விஷயம் என்னன்னா கரெக்டான விஷயத்துக்கு நீங்க ஃபோக்கஸ் போடுறீங்க. அடுத்த விஷயம் என்னன்னா கரெக்டான விஷயத்துக்கு உங்களோட கவனத்தை செலுத்தும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆழமான இதுதான் வந்து பிராப்தம் தான் வந்து தியானம். அந்த ஆழமான பிராப்தம் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு விஷயம் கிடைக்கும் போது நீங்க அடையக்கூடிய நிலைமை அந்த என் கோல் தான் வந்து சமாதி. இப்படித்தான் நீங்க சமாதி நிலை அடைவீங்க. சமாதி நிலைங்கிறது என்னன்னா, நீங்க ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னு நீங்க ஒரு ஃபீலிங் கிடைக்கும் பாத்தீங்களா, ஒரு விஷயத்தை ப்ராப்பரா அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னு, அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஃபீலிங் தான் வந்து சமாதி. சமாதிங்கிறது வந்து என்னமோ ஒரு எப்படியோ என்னமோ எட்டாத ஒரு கனி மாதிரியும், அது வந்துட்டு என்னமோ வந்துட்டு ஒரு ரிஷிகளாலையும் முனிவர்களாலையும் சித்தர்களாலையும் அடைய முடியக்கூடிய ஒரு விஷயங்கிற மாதிரியும் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க காலகாலமா. எல்லாத்தினாலையும் அதை அடைய முடியும். ஆனா அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் 7 விஷயங்களை நீங்க கரெக்டா செட் பண்ணணும். இந்த இடத்துலதான் பிரச்சனை இருக்கு. நிறைய பேர்த்துல இந்த 7 விஷயத்தை செட் பண்ண முடியாது. இந்த 7 விஷயத்தை நீங்க கரெக்டா செட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சமாதி நிலை, அதாவது எடுத்துக்கிட்டோம்னா உச்சபட்ச அந்த பாசிட்டிவ் ஃபீலிங் ஸ்டேட்டை நீங்க ரீச் பண்ணலாம். அத்துடன் அந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.